ஜல்லிக்கட்டுக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க கோரி சென்னை மெரினாவில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மாணவர்களை தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் இரு மகன்களும் நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். பீட்டா அமைப்பை தடை செய்ய வேண்டும், ஜல்லிக்கட்டுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடை நீக்க வேண்டும் என வலியுறுத்தி சென்னை மெரினா கடற்கரையில் மாணவர்கள், இளைஞர்கள் உள்ளிட்டோர் அறவழியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழர்களின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையிலான இந்த போராட்டத்திற்கு தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் மூத்த மகன் விஜய பிரபாகரன் மற்றும் இளைய மகனும் நடிகருமான சண்முக பாண்டியன் ஆகியோர் ஆதரவு தெரிவித்தனர். மேலும் தமிழர்களுக்கு எதிரான பீட்டா அமைப்பை இந்தியாவில் தடை செய்ய வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய விஜய பிரபாகர், BPL போட்டியில் சென்னை ஸ்மாஷர்ஸ் அணி வெற்றி பெற்றதால் அதில் கிடைத்த பரிசு தொகையில் இருந்து ஜல்லிக்கட்டு காளைகள் அழியாமல் பாதுகாத்திட 10 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று தெரிவித்தார். மக்களுக்காக நான் இந்த சட்டம் என்பதால் ஜல்லிக்கட்டு நடத்த சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் மாணவர்கள் போராட்டம் வலுப்பெற்று வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக விஜய பிரபாகர் அப்போது கூறினார்.
இந்த ப்ரொட்டஸ்ட் வந்து ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. ஸ்டூடெண்ட்ஸோட பவர் என்னன்ட்டு இவங்க எல்லாருமே நிரூபிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னா நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இந்த ப்ரொட்டஸ்ட் வந்து வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். அதுவும் இல்லாமல் ஜல்லிக்கட்டு வந்து நம்ம பாரம்பரியமான ஒரு விஷயம். அது யார் நினச்சாலும் தடை செய்ய முடியாது. அது என்றைக்கும் நம்ம வழி விடக்கூடாது. ஸோ ஜல்லிக்கட்டு வந்து அவங்க கன்ஃபார்ம் தடை செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அவங்க எப்பயாச்சும் ப்ரீட் அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதை நான் என்றைக்குமே அதை விட மாட்டேன். அதை எப்படி என் சப்போர்ட் நான் தெரிவிக்க போகிறேன்னா, என்னோட பேட்மிண்டன் டீம் சென்னை ஸ்மாஷர்ஸ் வந்து இப்போ ஜெயிச்சிருக்கு. அதில் வர ஒரு வின்னிங் அமௌண்ட்டில் 10 lakhs வந்து நான் நம்ம ஜல்லிக்கட்டுக்கு வழங்கி நம்மளோட ப்ரீடை டெவலப் பண்ணலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ நான் அதனால் காளை மாடுகள் எல்லாத்தையும் வாங்கி நம்ம அதை ப்ரீட் பண்ணுவோம். பெட்டா எல்லாம் அவங்க அப்பா நினச்சா கூட நம்மளை யாரும் தடுக்க முடியாது. ஸோ ப்ரீடிங் தடை செய்கிறது வந்து அவங்க என்ன நினச்சாலும் முடியாது.
இதைத் தொடர்ந்து பேசிய நடிகர் சண்முக பாண்டியன், உலக நாடுகள் பலவற்றிலும் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்படுவதாகவும் தமிழகத்தில் மட்டும் தடை செய்வது ஏன் என்று கேள்வி எழுப்பினார்.
இங்கே ப்ரொட்டஸ்ட் வந்து ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப பெரிய அளவில் போயிட்டுருக்கு. நம்ம வந்து ஜல்லிக்கட்டு வந்து நம்மளோட பாரம்பரியம், அதை வந்து நம்மளால் அப்படியே விட்டுற முடியாது. மற்றவன் யாரோ ஃபாரின்காரன் வந்து சொல்கிறான்ட்டு எல்லா ஊர்லேயும் தான் அவங்க மாடை வச்சு, ஸ்பெயினில் அவங்களுக்கு ஒரு கேம் இருக்குது, இத்தாலியில் அவங்களுக்கு ஒரு கேம் இருக்குது. அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டு இதை நம்ம விட முடியாது. நம்ம ஜல்லிக்கட்டு கிடைக்கிற வரைக்கும் போராட்டம்.